கருணை வேதத்தின் பொன்னான வசனம் என்று பலர் குறிப்பிடும் யோவான் 3:16. இதை கவனியுங்கள். தேவன் உலகத்தை இவ்வளவு நேசித்து தன் ஒரே குமாரனை கொடுத்தார். அவருடைய விசுவாசம் கொண்டவர் எவரும் அழியாமல் நித்திய வாழ்க்கையை பெறுபவர். இந்த வசனத்தில் தேவன் தனது அன்பை எவ்வாறு வெளிப்படுத்தி இருப்பதை பார்த்து கொள்ளுங்கள். அவர் உலகத்தை நேசித்தார். அந்த நேசத்தின் அளவு என்ன? எவ்வளவு பெரிதான பாறையையும் நம்முடன் அவர் சேர்ந்து கடக்கின்றார். தேவன் உலகத்தை இவ்வளவு நேசித்தார் என்று கூறும்போது அது அவ்வளவு என்ற வார்த்தையை அளவிட முடியாத அளவிற்கு பறந்தது. தேவன் எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் அவருடைய ஒரே பிள்ளையை நமக்காக கொடுத்தார். அவர் நம்மை மீட்கும்படியாக அவர் நேசித்து அநேக காரியங்கள் மத்தியிலே மனிதர்களை மட்டுமல்ல, ஒரு தனிப்பட்ட நபரை அவர் நேசித்தார். இந்த அன்பு, இந்த கருணை எந்த அளவிற்கு அவர் நமக்காக உயிர் இழக்க செய்ததை அர்த்தம் பெற செய்கிறது. இது பாவங்களை மன்னிப்பதற்கான தனிப்பட்ட சமாதானம். தேவனின் கருணை மற்றும் தன் பிள்ளையை கொடுத்து நிறைவாக கவனியுங்கள். தேவன் தனது அருளை எவ்வளவு பெருக்கிறார். தேவன் உலகத்தை இவ்வளவு நேசித்தார் என்று சொல்லும் பொழுது அது உலகளாவிய எல்லா மனிதர்களையும் உள்ளடக்கிய அன்பு. அவர் அன்பு அவ்வளவு பெரிதாக இருந்தது. ஒரே பிள்ளையை கொடுத்தார். இயேசு ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை நமக்காக கொடுத்தார். அந்த பரிசுத்த ஆவி கொடுக்கப்பட்டதன் மூலம் நாம் அளந்து கொள்ள முடியாத ஒரு தீர்வு கிடைத்தது. இந்த செயலின் மூலம் தேவன் கொடுத்தது அவருடைய பேரான கருணை, அவருடைய ஒரே பிள்ளையை கொடுத்து இந்த அளவிற்கு நாம் எதையும் கேட்க முடியாத அளவிற்கு காத்திராமல் உடனடியாக நம்மிடம் வந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் புரிந்திருக்கிறீர்களா? தேவன் செய்ததை அவர் எதையும் கைவிடவில்லை. அவர் தனது ஒரே பிள்ளையை கொடுத்தார். பிறகு தேவனிடம் கருணை கொடுப்பது உபகாரமாக இருந்தது என்பது ஒரு சூப்பர் அர்த்தம் என்று சொல்லலாம். எனவே யாராவது அவர் மீது விசுவாசம் கொண்டால் அவர் அழியாமல் நித்திய வாழ்க்கையை பெறுவர். இதன் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம், இப்பொழுது அந்த அருள், அந்த கிருபை நாம் திரும்பியும் பெற முடியும், உங்களுக்கு மற்றும் எனக்கு. பின்னர் ஒரு பெரிய வாழ்க்கை உண்டு. தேவனின் நோக்கம் மீட்பு, தேவன் கருணை எவ்வளவு மீட்பானது என்று பார்க்கவும்.
இயேசு கூறினார், எவராவது அவர் மீது விசுவாசம் கொண்டால் அவர்களை அழியாமல் நித்திய வாழ்க்கையை பெறுவர். இதன் மூலம் தேவனின் நோக்கம் தெளிவாக கூறப்படுகிறது. அவர் உலகினை தீங்குக்கு உட்படும்படியாக செய்யவில்லை. அவருடைய நோக்கம் உலகத்தை மீட்பதுதான். அந்த வாக்கியம் அவன் பிள்ளையை உலகிற்கு அனுப்பவில்லை. உலகத்தை குற்றம் சாட்டுவதற்காக அவர் மூலம் உலகம் மேலான காரியங்களை பற்றி கொள்ளும்படியாகவே. இதன் பொருள் இதுதான், எவரும் விசுவாசம் இல்லாமல் இருப்பீர்கள் என்றால் அவர்கள் அழிந்து போவார்கள். இயேசு இப்போது மிக தெளிவாக கூறினார், நம்பிக்கை இல்லாதவர்கள் அழிவை காண்பார்கள். தேவனின் கிருபை எவ்வளவு பெரியதாக இருக்கிறது. இயேசு அந்த வழியிலே நம்மை மீட்டார். தேவனின் நோக்கம் உலகம் முழுவதையும் மீட்பதுதான். ஒவ்வொரு மனிதருக்கும் மீட்பு கிடைக்கும். அவரை நோக்கி விசுவாசியுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள். தேவனின் கருணை நம்மை கிருபைக்குள்ளாக உட்படுத்துகிறது. நாம் அனைவரும் உள்ளடக்கப்பட்டிருக்கிறோம். தேவனின் இந்த அற்புதமான கருணை நம்மை பரிசுத்தமான பரிகாரமாக இருக்கிறது. பிறரால் அல்ல, நாம் தேவனின் கருணையின் பாதையில் செல்ல வேண்டும். நாம் வலியுறுத்த விரும்புகிற பிரசங்கம் என்ன? தேவன் எல்லா காரியங்களையும் செய்துவிட்டார். மூன்றாவது காரணம் தீர்ப்பு. இப்போது இயேசு மிகவும் தெளிவாக கூறுகிறார், தீர்ப்பு எங்களை குற்றம் சாட்டுகிறது. ஆனால் நாம் நம்பினால் அவ்வாறு அல்ல. யாரும் அவரிடம் நம்பிக்கை வைக்கவில்லை என்றால் அவர் ஏற்கனவே தீர்க்கப்படுவார். இது மிகவும் கடுமையான கருத்து. நாம் நம்மீது தீர்ப்பு இருக்கிறது. நாம் நம்பிக்கையை மட்டுமே அந்த தீர்ப்பை தள்ள முடியும். நம்பிக்கையோடு நாம் தப்பிக்க முடியும். நம்பிக்கை இல்லை என்றால் நமக்கு தீர்ப்பு வரும். நம்பிக்கை மட்டும்தான் மகிமையை அனுபவிக்க அரிய வாய்ப்பு நமக்கு தருகின்றது. நம்பிக்கையற்றவர்கள் ஏற்கனவே தீர்ப்புக்கு உள்ளாகிறார்கள் என்று வாசிக்கிறோம். நம் நிலைமை தெளிவாக கூறப்பட்டது. நாம் விசுவாசித்தால் மீட்கப்பட்டோம், இல்லையெனில் தீர்ப்புக்குள்ளாக அழிவோம். பிழை செய்வது நமக்கு தீர்ப்பு அளிக்கிறது, ஆனால் நம்பிக்கையோடு வாழ்வது நம்மை மீட்டுவிடும். தேவன் எல்லாவற்றையும் செய்துவிட்டார். ஆனால் நாம் என்ன செய்ய போகிறோம்? இது மிகவும் தீவிரமானது. தேவன் அனைத்தையும் செய்துவிட்டார், ஆனால் நாம் எதையும் செய்யவில்லை. இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை வைக்காமல் எல்லாவற்றையும் அவத்தமாக்குவதற்கான முடிவு எடுக்கப்படுகிறது. இது தீர்ப்பாகும்.
உலகில் வந்த எல்லா மனிதர்களையும் இருள் கடிவாளமானது இருந்தபடினாலே அவர்கள் விளக்கை, ஒளியை தெரிந்தெடுத்தார்கள். யோவான் 3:19. இது மிகுந்த வருத்தம். மனிதர்கள் தங்கள் தீமைகளின் காரணமாக இருளை தெரிந்தெடுக்கின்றனர். அவர்களால் அளிக்கப்பட்ட தீர்ப்பு அது நிச்சயமாக உள்ளது. நாம் இருளில் வாழ்வதற்கான உன்னதமான முடிவை செய்கின்றோம். என்றாலும் நாம் அதில் நிலைக்காமல் இயேசுவை நம்பினால் அந்த தீர்ப்பிலிருந்து நாம் மீட்கப்பட்டு விடுவோம். அந்த தீர்ப்பை முறியடிக்க இயேசுவின் நம்பிக்கையுடன் நாம் அவரிடத்திலே சேருகின்ற வழியிலே அவருடைய பாதுகாப்பு நம்மை காப்பாற்றி தேவனுக்கு புகழ் உண்டாக்கும்படியாக சொல்லுகிறது. யோவான் 3:21 கவனிங்கள், உண்மையான ஒளியை நம்மை குள்ளாக வந்து நமக்கு புரிந்து கொள்ள உதவுகிறது. நாம் எவரும் நம்முடைய நிலைமை என்ன, அதன் மூலம் நாம் ஒரு கட்டத்தை கடந்து விட்டோம். இயேசுவை நம்பினவருக்கு தீர்ப்பு இல்லை. நாம் சிதறவில்லை, நாம் உயிரோடு இருக்கிறோம். தேவன் செய்த அனைத்தையும் நமக்காக இயேசு செய்து விட்டார். அதுக்கு உண்மையான ஆதாரங்கள் உள்ளன. மோசே பாம்பை உயர்த்தது போல் இயேசு உயர்த்தப்பட்டார். மீட்பு நமக்கு உறுதி செய்யப்பட்டது. தேவனின் கருணை அவருடைய ஒரே பிள்ளையை கொடுத்தது. அது அவருடைய அன்பின் அழகை வெளிப்பாடாகும். மூன்றாவது, தீர்ப்பிலிருந்து நாம் காப்பாற்றப்படுகிறோம், நாம் மீட்பை பெறுகிறோம். இதுதான் நமக்கு கிடைக்கப்பட்ட உண்மையான விடுதலையாகும். அந்த விடுதலையை நம்மிடம் கொண்டு வருவோம். ஒளியில் நடந்து இயேசுவை நம்பி ஜீவிப்போம். ஜெபம் செய்வோம். தகப்பனே, நாங்களும் உம்முடைய வார்த்தையாகிய ஒளியிலே கடந்து வரும்படியாக, உம்முடைய மீட்பை பெற்றுக்கொள்ளும்படியாக, நீர் உயர்த்தப்பட்டது போல நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து நாங்கள் உயர்த்தப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே, ஆமென்.